Hi friends, welcome to all. இந்த பதிவில் வந்து ஒரு வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். அதாவது உங்களுக்கு இந்த கிராம உதவியாளர் பணிக்கு வந்து நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க, ப்ரோ வீடியோ போடுங்க, அதை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் அப்படின்ட்டு வீடியோ போடுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அதுக்காக பதிவு தான் இந்த பதிவு. நிறைய பேர் வந்து நான் கேட்டதுனாலவும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதுக்கு முன்னால் வந்து ரெண்டு மூணு வீடியோக்கள் வந்து உங்களுக்கு இந்த கிராம உதவியாளர் பணிக்கு வந்து அதாவது நோட்டிஃபிகேஷன் விட்ட டேட்லேருந்து உங்களுக்கு நான் போட்டு தான் இருக்கேன். ஸோ இது சொல்லப்போனால் இது மூணாவது வீடியோ. ஆனால் பாருங்கள், இதுக்கு முன்னால் போட்ட வீடியோ வந்து உங்களுக்கு டேட் வந்து அப்ளை பண்ண டேட்டு சொல்லலை நான், அதாவது விடலை அவங்க. அதாவது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது கிராம உதவியாளர் பணிக்கு வந்து வெளியிட போகிறதாகவும், அதாவது அந்தந்த மாவட்ட ஆட்சியர் கீழே வந்து இந்த வேக்கன்சியை ஃபில் பண்ண போகிறதாகவும் தமிழக அரசு வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸும் பார்த்தோம். ஆனால் பாருங்கள், உங்களுக்கு இப்போ ஜூலை வந்து சிக்ஸ்த்துலேருந்து உங்களுக்கு அப்ளை அதாவது அப்ளை பண்ணுற டேட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளை பண்ண டேட்டு முந்தைய விடலை, இதுக்கப்புறம் தான் விட்டுருக்காங்க. ஸோ அதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலையை பற்றின முழுமையான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து இப்போ ரேஷன் ஷாப்பு வந்து நிறைய செலக்ட் ஆகாமல், அதாவது இப்போது உங்களுக்கு ஒரு பத்து மாவட்டங்கள் மட்டும்தான் பெண்டிங் இருக்குது. ஸோ மீதி மாவட்டங்கள்லாம் விட்டுட்டாங்க. ஸோ அதை பற்றி நான் அப்டேட் வந்து நிறையா உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஆனால் பாருங்கள், இப்போ ஒரு ஃபோர் டேஸாக வந்து எந்த அப்டேட்டுமே இல்லை. ஆனால் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணலை. ஸோ அதுக்குண்டான வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அது இப்போ வந்து இந்த வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் இது வேலையை வந்து எப்படி எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன தகுதி அப்படின்ட்டு வாங்க பார்த்துடலாம். இந்த வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் பாருங்கள், தமிழ்நாடு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் மூலமாக வந்து கிட்டத்தட்ட மூணு வருஷங்களாக வந்து ஃபில் பண்ணாமல் இருக்குது. காலி பணியிடங்கள் வந்து ஃபில் பண்ணாமல் இருக்குது. காலி பணியிடங்களை இப்போ வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்ட்டு ஸோ தமிழ் அரசு வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ வந்து ஆட்சியர் அடிப்படை, அதாவது அந்தந்த மாவட்ட ஆட்சி அடிப்படையில் வந்து இந்த வேக்கன்சி வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்ட்டு ஏற்கனவே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. ஸோ அதன் கீழமாக வந்து இந்த வேக்கன்சி ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து டென்த்து படிச்சிருந்தாலே போதும். ஏற்கனவே சொன்னது தான் உங்களுக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது காலி பணியிடங்கள் வந்து அதிகாரப்பூர்வமாக அறி அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து அப்ளை பண்ண டேட் வந்து ஜூலை வந்து சிக்ஸ்த்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து நீங்கள் இப்போவுமே வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கு தகுதி வந்து நான் ஏற்கனவே சொன்னது தான், உங்கள் டென்த்து படிச்சிருந்தாலே போதுமான தகுதி தான் இது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் சாதாரண உங்களுக்கு மிதிவண்டி, பைக் இந்த மாதிரி இந்த மாதிரி டூ வீலர் இருந்து ஓட்ட தெரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் தமிழ் வழியில் ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது டென்த்து கூட நீங்கள் பாஸ் பண்ண தேவையில்லை, டென்த்து படிச்சிருந்தாலே போதும். டென்த்து பாஸோ ஃபெயிலோ பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் வந்து தமிழில் நீங்கள் எடுத்து படித்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக வந்து இந்த கிராம உதவியாளர் பணிக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா இந்த வெப்சைட் வந்து கண்டிப்பாக வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை வந்து பார்த்து நீங்கள் விண்ணப்பிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரேஷன் ஷாப்பில் வந்து ரிசல்ட்டு பார்க்குற ஒரு வெப்சைட் சொல்லியிருந்தேன். அதாவது டிஎன் ரேஷன் ஷாப்பு ஒன்று டுவெண்ட்டி ஃபைவ்னு அடித்தாலே அந்த அந்த வெப்சைட் வந்துடும். அது அந்த வெப்சைட்லேயே வந்து இந்த கிராம உதவி பணிக்கு வந்து டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எப்படி போகிறதுன்ட்டு கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ வந்து இது வந்து எஸ்எஸ்எல்சி, அதாவது டென்த்து படித்தாலே போதும்னு சொல்லிட்டுருக்காங்க. நார்மலாக வந்து டென்த்து நீங்கள் பாஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, டென்த்து படிச்சிருந்தாலே போதும். அது ஃபெயில் இருந்தாலும் பரவாயில்ல, அப்ளை பண்ணலாம். ஸோ வந்து இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் ஒரு முன்னுரிமை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த முன்னுரிமை என்னென்னு பார்த்துடலாம். அதாவது கிராம உதவியாளர் பணிக்கு வந்து விண்ணப்பிக்கிற நபர்கள் வந்து அதே வட்டத்தை சேர்ந்தா இருக்கணும். அதாவது உங்களோட மாவட்டத்தில் உங்களோட தாலுகாவில் உங்களுக்கு அந்த தாலுகாவில் வந்து போஸ்டிங் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்க முடியும். அதாவது இந்த ரேஷன் ஷாப்பில் நம்ம ஒர்க், அதாவது ரேஷன் ஷாப்பில் வந்து நான் அப்ளை பண்ண மாதிரி நீங்கள் வந்து சேலம் மாவட்டத்திலேருந்து அப்புறம் சென்னைக்கோ, சென்னையிலேருந்து சேலம் மாவட்டத்துக்கோ அப்படி அப்ளை பண்ண முடியாது. ஸோ இது வந்து அந்தந்த மாவட்டத்துக்குள்ளே அந்த தாலுகாக்குள்ளே நீங்கள் வந்து உட்பட்டவராக இருக்கணும். ஸோ அவங்களுக்கு மட்டும் முன்னுரிமை அளிப்பாங்க, அவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். நீங்கள் வந்து வேறு மாவட்டத்துலேயோ அல்லது வேறு தாலுகாவிலையோ நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஸோ அதுதான் அவங்க கரெக்டாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் வந்து எழுத படிக்கவும் பிழையின்றி எழுத தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது நார்மலாக வந்து எல்லாத்துக்கும் தெரிகிறது தான். தமிழில் வந்து சில டெஸ்ட்லாம் வைப்பாங்க. ஸோ தமிழில் ரொம்ப அக்யூரேட்டாக கூட படிச்சுக்கோங்க. ஏன்னா வந்து சில வார்த்தைகள்லாம் வந்து மென்ஷன் பண்ணி அவங்க எழுத சொல்லுவாங்க, படிக்க சொல்லுவாங்க. அது கரெக்டாக பார்த்துக்கோங்க. தமிழ் தானே அப்படின்ட்டு ஈஸியாக வந்து எடுத்துக்க வேண்டாம். ஸோ தமிழ்லேயும் டஃப்பான நிறைய ஒரு வேர்டெலாம் இருக்குது, அதெல்லாம் தெரிய ப படிச்சுக்கோங்க. மேக்ஸிமம் வந்து தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, பட் தெரியாதவங்களுக்கு நீங்கள் லேசாக வந்து படிச்சுக்கோங்க. அப்புறம் வந்து தமிழில் வந்து எழுத படிக்கவும் தெரிஞ்சும், அப்புறம் வந்து சைக்கிள் ஓட்டணும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அப்போது வந்து விண்ணப்பதாரர்கள் வந்து அந்த வட்டத்தை சேர்ந்தவர்னு சொல்லியிருக்காங்க. அந்த வட்டத்தை வசிக்கக்கூடியதாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த வட்டத்தில் வசிக்கிறீங்க அப்படின்ட்டு நீங்கள் உங்கள் குடியிருப்பு சான்றிதழ்லாம் வச்சுருப்பீங்க. மேக்ஸிமம் வந்து நீங்கள் எந்த வட்டத்தை சேர்ந்தவராக இருப்பீங்க, அதாவது எந்த உங்கள் வீடு அந்த மாதிரி வீட்டு நம்பர், அதாவது உங்கள் தாலுகாவுக்கு உட்பட்டவங்க அப்படின்ட்டு நீங்கள் குடியிருப்பு சான்று வச்சுருப்பீங்க. ஸோ அதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அதை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நபர்களுக்கு வந்து முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கிராம உதவியாளர் பணிக்கு வந்து விண்ணப்பிக்கக்கூடிய வயது வரம்புன்னு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் இருபத்தோரு வயது நிரம்பியவர்களாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து முப்பத்தி ரெண்டு வயதுக்கு உட்பட்டவராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அஞ்சு வருஷம் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன கம்யூனிட்டின்னு வாங்க பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் நார்மலாக வந்து எல்லா வேகன்சிக்கும் கவர்மெண்ட் வேகன்சியும் கொடுக்குறது தான். மேக்ஸிமம் வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு கொடுக்க கொடுப்பாங்க. அதாவது அப்ளை பண்ணுற வயசு வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து இருபத்தொன்று இருக்கணும், முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதில் வந்து முப்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அஞ்சு வருஷம் வந்து நீங்கள், அதாவது சில கம்யூனிட்டி வந்து அஞ்சு வருஷம் கழிச்சும், அதாவது முப்பத்தி ரெண்டு டு முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி சில இது கம்யூனிட்டி கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லா கம்யூனிட்டியும் கிடையாது. அதாவது பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், அப்புறம் வந்து சீர்மரபினர், அதை அதாவது எஸ்சி எஸ்டி இந்த பழங்குடியினர் இருக்காங்களா அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டியும் பொறுத்து பிசி பிசிஎம் இந்த மாதிரி கம்யூனிட்டி வந்து ஃபைவ் இயர்ஸ் வந்து நீங்கள் வந்து கழிச்சுனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து மாற்றுத்திறனாளிகள் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து பத்து வருஷம் கொடுத்துருக்காங்க. அதாவது முப்பத்தி ரெண்டு வயசு கேட்டிருக்காங்க அவங்க. இப்போ மாற்றுத்திறனாளியாக இருந்தாங்க, அதை ஊனமுற்றவர்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பத்து வருஷம் கொடுத்துருக்காங்க. அப்போ நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே போல் வந்து முன்னாள் இராணுவ வீரர்கள், அதாவது இப்போ எக்ஸ் ஆர்மிலாம் இருப்பாங்க, அதாவது ஆர்மியில் வந்து ஒர்க் பண்ணி, அதாவது ஏதோ ஆக்சிடெண்ட், அதாவது ஏதாவது இந்த சம் ஏதாவது உங்களுக்கு ஊனமுற்றவர்கள் இருப்பாங்க, அல்லது இந்த கை கால் இழந்தவங்க இருப்பாங்க, அவங்க கூட வந்து இதில் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இவங்களுக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸ் வந்து நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேன், அதாவது மிலிட்ரி வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனால வந்து ஸோ ஏதாவது ஒன்று கை கால் இழந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த வேலை கொடுக்கணும் நோக்கத்தோட வந்து நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கும் வந்து ஏஜ் இருக்கு, ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு பாருங்கள், கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நாற்பத்தெட்டு வயசில் வந்து நார்மல் வந்து, அதுக்கப்புறம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது எஸ்சி எஸ்டி இந்த மாதிரி கேண்டிடேட் வந்து ஐம்பத்தி மூணு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவல் வந்து முழுமையான வேலைவாய்ப்பு தகவலை தான் நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன் உங்களுக்கு. அதனால தான் கொஞ்சம் வந்து லென்த்தாக போயிட்டுருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் கிராம பதவிக்கு வந்து சம்பள விவரம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து பதினோராயிரத்துலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது வந்து சம்பள உயர்வு வந்து மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து ஒன் இயர்லேயே வந்து கூட ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு பதினோரு ஆயிரம் அப்படிங்கிறது வந்து ஸ்டார்டிங் கொடுப்பாங்க. அப்புறம் வந்து போக போக உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் ஆகிட்டே இருக்கும். அது கிட்டத்தட்ட நான் முப்பத்தஞ்சு முப்பத்தாறாயிரம் கிட்ட உங்களுக்கு சம்பளம் வந்து இதில் உயர்வு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதவிக்கு வந்து தகுதி விருப்பம் உள்ளவங்க வந்து ஸோ அவங்கவுங்க மாவட்டத்தில் வந்து அதாவது அந்த மாவட்டத்தில் வந்து வெப்சைட் கொடுத்துருப்பாங்க. அந்த வெப்சைட் என்னன்னு சொல்கிறேன். அதாவது உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து டபிள்யூ டபிள்யூ டாட் என்னோடய மாவட்டம் அப்படி இருக்குன்னா டபிள்யூ டபிள்யூ டாட் வந்து தூத்துக்குடி அப்படின்னு அடிச்சுட்டு டாட் என்ஐசி டாட் ஐஎன் அப்படின்னு டாட்னு அடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இணையதளத்தில் வந்து உங்களோட வேக்கன்சி வந்து காட்டும். ஸோ அந்த வேக்கன்சியில் வந்து நீங்கள் இந்த ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஃபார்ம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு தேவையான ஆவணங்களை இணைச்சி வந்து வட்டாட்சி அலுவலகத்திலையோ அல்லது தபால் வழியாக வந்து உங்களோட மா தாலுகா வாரியாக வந்து அட்ரஸ் உங்களுக்கு நல்லா தெரியும், உங்கள் தாலுகாவோட அட்ரஸ் தெரியும், அதை மென்ஷன் பண்ணி நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு வந்து முக்கியமாக வந்து ஒவ்வொரு நபரும் வந்து விண்ணப்பிக்கக்கூடிய வந்து ஃபார்மில் வந்து நீங்கள் வந்து உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோ ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னு அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வகுப்பு பிரிவு சான்றிதழ்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சாதி சான்றிதழ் சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்கும் சாதி சான்றிதழ் இருக்கும். ஸோ அதை அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து நீங்கள் வந்து ஊனமுற்றவர்களாக மாற்றுத்திறனாளியான்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு அப்படி இருந்தீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான சான்றிதழ் வந்து இணைக்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து ஆதரவற்ற விதவைகள் என்றால் அதுக்கு உண்டான சான்றிதழ், அதாவது இந்த கணவனை கைவிடப்பட்டவங்க விதவை இருப்பாங்க, அவங்க வந்து அதுக்குண்டான சான்றிதழ் இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து பிறப்பிட சான்றிதழ் வந்து இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் நேட்டிவ் சர்டிஃபிகேட் வச்சுருப்பீங்க, ஸோ அந்த நேட்டிவ் சர்டிஃபிகேட் வந்து இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் சொல்லியிருக்காங்க. பத்தாம் வகுப்பு டிசி எல்லாரும் வச்சுருப்பாங்க. ஸோ அதை வந்து இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து ஓட்டுநர் உரிமம், உங்கள்கிட்ட லைசன்ஸ் இருந்துச்சுன்னா லைசன்ஸ் கண்டிப்பாக வந்து இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து விண்ணப்பதாரர்கள் வந்து லாஸ்ட்டாக வந்து அவங்களோட வந்து தொலைபேசி எண், அதாவது வந்து மொபைல் நம்பர், அப்புறம் இமெயில் ஐடி வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
இந்த கிராம உதவியாளர் பணிக்கு வந்து எப்படி ப்ராசஸ், அதாவது எப்படி தேர்வு முறை எப்படி இருக்கும் அப்படின்னா, தமிழ் வாசிப்பு மற்றும் எழுதல் வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது டெஸ்ட் வைப்பேன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் வாசிக்கவும் எழுத வந்து டெஸ்ட் வைப்பாங்களாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அதில் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா நேர்முக தேர்வுக்கு அதாவது உங்களுக்கு லெட்டர் கொடுப்பாங்க. ஸோ அந்த நேர்முக தேர்வு வந்துட்டதுக்கப்புறம் நீங்கள் தமிழ் தகுதி, அப்புறம் வந்து இருப்பிடம், வாகனம் ஓட்டுதல் எல்லாம் டெஸ்ட் பண்ணுவாங்களாம். ஸோ அதுக்கு நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நேர்காணல் அடிப்படையில் வந்து உங்களுக்கு மதிப்பு வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மதிப்பெண் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தேதி மாவட்டம் வாரியாக வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் மாறுபடும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுற டேட்டு, அப்புறம் வந்து சில மாவட்டங்களில் என்ன, அதாவது எல்லா மாவட்டத்துக்கும் வந்து இன்னும் ரிலீஸ் பண்ணலை, நல்லா புரிஞ்சுருக்காங்க. ஒரு சில மாவட்டத்துக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த எந்த மாவட்டம்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு இப்போது ஒரு நாலு அஞ்சு மாவட்டம் ஆறு மாவட்டங்கள் தான் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாவட்டத்துக்கு மட்டும் தான் இப்போ நீங்கள் அப்ளை பண்ண முடியும் இப்போதைக்கு, அதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து தே இப்போது இந்த டெஸ்ட்டெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நேர்காணலே வந்து உங்களுக்கு நீங்கள் வர சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஸோ நேர்காணலில் வந்து நீங்கள் அவங்க வச்ச டெஸ்ட்டெல்லாம் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட தேர்வு பட்டியல் வந்து செப்டம்பர் இறுதிக்குள்ளே வந்து வெளியிடப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் ப்ராசஸ் உங்களுக்கு. இந்த ஜாப் வந்து எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, மிஸ் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் வந்து இப்போவுமே வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. அதை தொடர்ந்து வந்து உங்களுக்கு இப்போ நான் சொன்ன தகவல் எல்லாமே உங்களுக்கு தமிழ் வழியில் வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். அதை ட டச் பண்ணாலே உங்களுக்கு இப்போ நான் சொன்ன விவரங்கள்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் உங்களை மாவட்ட வாரியாக நான் சொன்ன வெப்சைட்லேருந்து செக் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃபார்ம் எடுத்து நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்கலாம், அல்லது நேரில் போயினாலும் கொடுக்கலாம். தாலுகா அடிப்படையில் சிலவங்க தாலுகா ஆஃபீஸ் பக்கத்துலேயே இருக்கும். ஸோ அந்த வட்டத்தை சார்ந்தவங்க தான் இருப்பாங்க. மேக்ஸிமம் பத்து கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். அவங்க வந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி நேரில் கொண்டு கொடுக்கலாம். ஸோ அவங்க டேட்டு சொன்னபடி உங்களுக்கு ஆகஸ்ட் வந்து இறுதிக்குள்ளே வந்து இந்த எல்லாரும் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் நெக்ஸ்ட் மந்த் இறுதிக்குள்ளே வந்து சப்மிட் பண்ணிடுங்க. இந்த ப்ராசஸ் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதில் வந்து செலக்ட் ஆக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து வாட்ச் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நெக்ஸ்ட் நல்ல ஒரு அப்டேட் சந்திக்கிறேன். இந்த வேலையை மிஸ் பண்ணாமல் அப்ளை பண்ணுங்கள். Thank you.